காதலை தெரிவிக்க இன்றைய தினம் மிக மிக ஒரு நல்ல அருமையான தினங்க. கண்டிப்பா நீங்க எப்படிப்பட்ட உடல்நல தொந்தரவுகளாக இருந்தாலும் சரி, இன்றைய தினத்தில் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பா.
வணக்கம் நண்பர்களே, எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? நாங்கள் நலமாவே இருக்கோங்க. உங்கள் நலனை தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நமது வீடியோவில் தனித்துவமாக நமது ராசிக்கு மட்டுமே உண்டான rasi palangal நாம் தினமும் பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் இன்னைக்கு நம்ம ராசிக்கு என்னென்ன நல்லது நடக்கும், நாம் என்னென்ன இன்னைக்கு செஞ்சால் நல்லது, என்னென்ன செய்யக்கூடாது, எதை எதை தவிர்க்கணும், எல்லாத்தையும் இந்த வீடியோவில் நம்ம அனலைஸ் பண்ணலாங்க. இறைவனுடைய பரிபூர்ண அருள் அனைவருக்கும் கிடைத்து வாழ்வில் வாழ்வாங்கு வாழ இறைவனை தினம் பிரார்த்திக்கிறேன் நண்பர்களே. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் 30 ஏப்ரல் 2022ங்க, சனிக்கிழமை. அதாவது தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் சித்திரை மாதம் 17ஆம் நாள்ங்க. இன்றைய தினம் அமாவாசை தினங்க.
இன்றைய தினத்திற்கான நமது துலாம் ராசி என்பர்களின் கிரக நிலைகளை காணும்பொழுது ராசிக்கு 4ஆம் இடத்தில் சனி பகவான் உள்ளார். 5ஆம் இடத்தில் செவ்வாயும் 6ஆம் இடத்தில் குருவுடன் சுக்கிரன் இணைந்து காணப்படுகிறார். இத்தகைய சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் உங்களுக்கு வெற்றிகரமான ஒரு நாளாக அமைப்பெறுங்க. இன்னைக்கு எடுத்த முயற்சிகள் எதுவாக இருந்தாலும் சரி அனைத்திலும் வெற்றிகள் பெற முடியும். எனவே உங்களது காரியங்கள் எதுவாக இருந்தாலும், தோல்வியடைந்த காரியங்களாக இருந்தாலும் மீண்டும் ஒரு முறை முயற்சி செய்யுங்கள். கண்டிப்பாக நல்ல பலன்கள் கிடைக்குங்க. அனைத்து காரியங்களிலும் தொட்டதெல்லாம் பொன்னாகக்கூடிய ஒரு சக்சஸான நாளாக இன்றைய தினம் அமையுங்க. எனவே தாமதமின்றி அனைத்து காரியங்களையும் நீங்கள் ஒரு லிஸ்ட்டை ரெடி பண்ணி அந்த லிஸ்ட்டில் இருக்கிற எல்லா காரியங்களையும் நீங்கள் முயற்சி பண்ணுங்க. கண்டிப்பாக இன்னைக்கு வெற்றிகரமான ஒரு நாளாக நீங்கள் மாற்றிக்க முடியும். இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் சுபகாரிய பேச்சுக்கள் கண்டிப்பாக முடிவாங்க, உறுதியாகக்கூடிய சூழ்நிலை இருக்கு. எனவே திருமணம் மற்றும் இதர சுபகாரியங்கள் குறித்த முயற்சிகள் மற்றும் பேச்சுவார்த்தைகள் இன்றைய தினம் தாராளமாக நடத்தலாம். அதை இன்றைய தினம் நீங்கள் தயக்கமின்றி கண்டிப்பாக நடத்துங்கள். நல்ல ஒரு பலன்களை பெற முடியுங்க. இன்றைய தினம் உங்களது உடன்பிறப்புகள், சகோதரர்கள் மூலமாக உங்களுக்கு ஏதாவது ரொம்ப நாளாக தொந்தரவுகள் இருந்திருக்கலாம். அப்படிப்பட்ட தொந்தரவுகள் இன்றைய தினம் பங்காளி சண்டைகள் போன்றவை தீரக்கூடிய ஒரு மன நிம்மதி பெறக்கூடிய ஒரு தினமாக இன்றைய தினம் அமைப்பெறுவீங்க. எனவே இன்றைய தினம் உங்களது சகோதர சகோதரர் வெளியே உங்களுக்கு நல்ல நன்மைகள் உண்டுங்க. இன்றைய தினம் உங்களது உடல் நலத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்து உங்களுக்கு அசௌகரியமா இருக்கலாம். ஆனாலும் அது சரியாகி விடுங்கிறதுனால நீங்க கவலைப்பட தேவையில்லை. இன்றைய தினம் எந்த விதமான முதலீடுகள் செய்யும் பொழுதும் கொஞ்சம் யோசிச்சு அவசரப்படாம எல்லா கோணத்திலையும் ஆராய்ந்து முதலீடுகள் செய்யுங்க. கண்டிப்பா அதனால நீங்க நல்ல பலன்களை பெற முடியும். முதலீடுகள் செய்யும் பொழுது நல்ல ஒரு தகுந்த எக்ஸ்பர்ட்டுடைய ஆலோசனைகளை பெற்று செயல்படுறதும் உங்களுக்கு நல்ல ஒரு பலனை தருங்க. இன்றைய தினம் உங்களது வாழ்க்கை துணை உங்களுக்கு நல்ல சந்தோஷத்தை கொடுக்க முயற்சிகள் எடுப்பாங்க. அதனால இன்னைக்கு நாள் முழுவதும் உங்களுக்கு மகிழ்ச்சியான சூழ்நிலை உங்களது வாழ்க்கை துணை மூலமாக கிடைக்க வாய்ப்புகள் அதிகமாக இருக்குங்க. இன்றைய தினம் உங்களது காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு உங்களது காதல் வாழ்க்கையில நல்ல ஒரு மகிழ்ச்சியான சூழ்நிலைகள் அமையுங்க. இன்றைக்கு உங்களுடைய காதல் கனவுகளாக இருந்த காதல் இன்னைக்கு நினைவாகக்கூடிய ஒரு பேரின்பமான நாளாக கண்டிப்பாக இன்னைக்கு அமையுங்க. எனவே இன்றைய தினம் நீங்கள் காதலை வெளிப்படுத்த சிறந்த நாளாக அமையும். தகுந்த திட்டங்களை போட்டு இன்னைக்கு உங்களது மனதை வென்ற காதலருக்கு என்ன பிடிக்கும் என்பதை நீங்கள் தெரிந்து மகிழ்ச்சியான தருணத்தில் உங்களது காதலை தெரிவிப்பது உங்களுக்கு இன்றைய தினம் பேரின்பமான நாளாக இன்றைய தினத்தை மாற்ற உதவுங்க. காதல் வாழ்க்கை இனிமையானதாக கண்டிப்பாக மாறுங்க. இன்றைய தினம் நீங்களாகவே முன் வந்து உதவி செய்து உங்களுக்கு உங்களது உறவினர்கள் மற்றும் நண்பர்களுக்கு நீங்கள் உதவி செய்யறது நல்ல ஒரு பாராட்டுதல்களை உங்களுக்கு பெற்றுத்தருங்க. அது நேர்மறை எண்ணத்தை உங்களிடம் வளர்க்க அது உதவிகரமாக இருக்குங்க. இன்றைய தினம் வீடு கட்டுறதுக்கான யோகம் இருக்குங்க. உங்களுக்கு புதிதாக வீடு கட்டி குடியேறும் எண்ணம் வந்து ரொம்ப நாளாக இருந்திருக்கலாம். அத்தகைய எண்ணம் வந்து இப்போ உங்களுக்கு நிறைவேறக்கூடிய யோகம் உங்களுக்கு அன்னைக்கு அமையுதுங்க. எனவே இன்றைய தினம் உங்களுக்கு அசையா சொத்துக்களான வீடை கட்டுவதோ அல்லது வாங்குவதோ உங்களுக்கு நல்ல ஒரு பலன்களை இன்றைய தினம் அளிக்குங்க. ரொம்ப நாளாக மனதில் இருக்கக்கூடிய ஒரு குறை நீங்கி மனம் நிம்மதி பெறக்கூடிய ஒரு நல்ல சூழ்நிலையில் இன்றைய தினம் நீங்கள் வீடு கட்டுவதன் மூலமாக உங்களுக்கு அமையுங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் இல்வாழ்க்கை மிகச்சிறப்பாக இருக்குங்க. இன்றைய தினம் உங்களது வாழ்க்கை துணையிடமிருந்து ரொம்ப நாளைக்கு அப்புறம் நல்ல ஒரு இதமான அணைப்பை பெறுவீங்க. அதன் மூலமாக இன்றைய தினம் உங்களது வாழ்க்கை துணையுடன் உங்களுக்கு இனிமையான ஒரு நாளாக கண்டிப்பாக அமையுங்க. இன்றைய தினம் சில முக்கியமான முடிவுகளுக்கு குடும்ப உறுப்பினர்களுடன் ஒன்றாக அமர்ந்து நீங்கள் முடிவெடுப்பது நல்ல ஒரு பலன் இன்றைய தினம் தருங்க. அப்படி செய்யறதுக்கு இது சரியான நேரங்க. எனவே உங்களது எதிர்காலம் குறித்த நல்ல ஒரு திட்டங்களை உங்களது குடும்ப உறுப்பினர்களுடன் நீங்கள் உட்கார்ந்து பேசி முடிவு செய்வது உங்களுக்கு நல்ல ஒரு பலன்களை தருவதாக கண்டிப்பாக அமையுங்க. இன்றைய தினம் உங்களது உடல் தொந்தரவுகள் சின்ன சின்னதாக இருந்தாலும் எல்லாமே இன்னைக்கு சரியா இருக்கிறதுனால உங்களுக்கு எந்த விதமான கவலையிலும் நீங்கள் பட தேவையில்லை. உங்களது உடல் உபத்திரவங்கள் இன்றைய தினம் கண்டிப்பாக குறைய வாய்ப்புகள் அதிகமாக இருக்குங்க. இன்றைய தினத்தை மேலும் சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்க அணிய வேண்டிய அல்லது பயன்படுத்த வேண்டிய இன்றைய தினத்திற்கான மகிழ்ச்சி தரும் வண்ணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஒயிட் கலர் உங்களுக்கு மகிழ்ச்சி தருங்க. மேலும் இன்றைய தினத்துக்கான உங்களது அதிர்ஷ்ட எண் 5ங்க. நமது துலாம் ராசி என்பர்களின் நட்சத்திர ரீதியான பலன்களை இப்போது காணலாங்க. அதுக்கு முன்னாடி நமது Thulam today rasi palan சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைபே பண்ணல அப்படின்னா இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட பெல் பட்டன் அழுத்தி ஆல் என்ற பட்டன் அழுத்த மறந்துடாதீங்க. நட்சத்திர ரீதியாக பார்க்கும்போது இன்றைய தினம் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு மிகச்சிறந்த ஒரு நல்ல மன மகிழ்ச்சியான நாளாக அமையுங்க. சுறுசுறுப்பா இருப்பீங்க. எந்த ஒரு காரியத்தையும் சுறுசுறுப்பா இருக்கிறதுனால நீங்க மிக சுலபமாக துரிதமாக செய்து முடிக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. மேலும் உங்கள் முயற்சிகள் எல்லாம் திருவினையாகும் என்பதால் நீங்கள் முயற்சிக்க தவறாதீர்கள். குடும்ப பிள்ளைகள் வழியில் உங்களுக்கு நல்ல ஒரு ஒத்துழைப்பான சூழ்நிலை இருக்கும். உங்களது குழந்தைகள் மூலமாக உங்களுக்கு ஆதரவான நல்ல ஒரு மகிழ்ச்சிகரமான தருணங்கள் இன்றைய தினம் அமையுங்க. சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்னைக்கு வியாபாரத்துல நல்ல ஒரு லாபங்கள் கிடைக்குங்க. இன்னைக்கு உங்களது குடும்பத்துல உங்களது குழந்தைகள் நல்ல ஒத்துழைப்பு தருவாங்க. நல்ல ஒரு சூழ்நிலைகள் குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழ்நிலைகள் அமையுங்க. இன்றைய தினம் உங்களுக்கு சுபகாரியம் தொடர்பான எண்ணங்கள் கண்டிப்பாக கைகூடும் என்பதால் நீங்கள் தயக்கமின்றி சுபகாரியங்கள் குறித்த முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய தினம் உங்களது உத்தியோகத்தில் மிகச்சிறப்பான நல்ல நன்மைகள் உண்டுங்க. உங்களுக்கு தகுந்த மாதிரியான உங்களுக்கு ஏற்ற மாதிரியான நல்ல மேன்மையான சூழ்நிலைகள் உங்களது ஆஃபீஸில் காணப்படும். எனவே இன்றைய தினம் உங்களுக்கு மனதில் மகிழ்ச்சிகள் அதன் மூலமாக அதிகரிக்குங்க. புதிய பொறுப்புகள் உங்களை நம்பி கொடுக்க வாய்ப்புகள் இருக்கு. இன்றைய தினம் சின்ன சின்ன கவலைகள் இருந்தாலும் உங்களுக்கு ஒரு மகிழ்ச்சிகரமான சூழ்நிலையை இறுதியில் அமையுங்க. உங்களது மனம் கவர்ந்த வாழ்க்கை துணையுடன் உங்களுக்கு இனிமையான நல்ல சந்தோஷமான மகிழ்ச்சியான தருணங்கள் இன்றைய தினம் ஏற்பட வாய்ப்புகள் அதிகமாக இருக்குங்க. நன்றி நண்பர்களே. நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு நம்புறேன். பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பட்டனை தட்டி விடுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. நம்ம இந்த வீடியோ பற்றின உங்களது பொன்னான கருத்துக்கள் உங்களுக்கு ரொம்ப முக்கியம். அதை கமெண்ட் செக்ஷனில் தாராளமாக சொல்லலாம். மீண்டும் நாளை தின வீடியோ உங்களை சந்திக்கிறேன் நண்பர்களே.
நண்பர்களே, நிறைய பேர் நமது வீடியோவை பார்க்குறீங்க. உங்களது கருத்துக்கள் எங்களுக்கு ரொம்ப முக்கியம். அதை தாராளமாக நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் சொல்லலாம். அப்பொழுது நமது வீடியோவில் வந்து என்னென்ன குறைபாடுகள் இருக்குது அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்க முடியும். மேலும் நமது வீடியோட குவாலிட்டியை இன்னும் இம்ப்ரூவ் பண்ணிக்க உதவிகரமாக இருக்கும். நீங்கள் மறக்காமல் நமக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களோட சப்போர்ட் தான் எங்களுக்கு நல்ல ஒரு என்கரேஜ் அமையுங்க. ஸோ உங்களுடைய என்கரேஜ் எங்களுக்கு ரொம்ப முக்கியம். மீண்டும் நாளை தின வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.